இங்கே ஒரு பழம் இருக்குது, புடலங் பழம். இது வந்து புடலங்காய். இங்கே பாருங்க, இங்கே ஒன்று படுத்துருக்குது. புடலம் பழம் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து விதை இருக்குது, அதை எடுத்து போ. இதான் ரெட்டாக இருக்கிறது தான் விதை. இது தெரியுதா? இதுதான் விதை. காய் வச்சு உள்ளக்கிறத அப்படியே நல்லா காஞ்சிச்சுன்னா திரும்ப நம்ம போட்டு என்ன பண்ணலாம், மறுபடியும் விதைச்சி மறுபடியும் புடலங்காயை கொண்டு வரலாம். இதுதான் புடலங்காய் பழம். இதில் புடலங்காய் மட்டும் இல்லை, சுரக்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது. இது வந்து இது ஒரு வகையான ஒயிட் புடலங்காய். இது பார்த்திங்கன்னா ஷார்ட் புடலங்காய். இது பார்த்திங்கன்னா ஷார்ட் சுரக்காய். எப்படி இருக்கு பாருங்கள். கோழியெல்லாம் தின்னுபிட்டு நைஸாக வந்து இங்கே படுத்துன்னு ரெண்டு டாகு. களை செடி வேறு எக்கச்சக்கமாக இருக்குது. களை செடியெல்லாம் ஓட்டணும்.
இது என்ன முரட்டுத்தனமாக இருக்குது இந்த காய், பார்க்குறதுக்கே ஒரு இதாக இருக்குது. முரட்டு காயாக இருக்கு இப்போ, முரட்டு பீஸ். ஹாய் காய்ஸ், ரெண்டு நண்பர் வந்திருக்காரு, கமெண்ட் பண்ணுங்க. நாட்டு விதைகளை சேமிக்கிறதுக்காக தோட்டத்துக்கு வந்திருக்கிறேங்க. அதாவது பீக்கன்காய், சுரக்காய், புடலங்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விதை சேகரிப்பு மையம். அதாவது ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய விதைகள் சீட்ஸ். இப்போலாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஹைப்ரிட் தான் வந்துடுச்சு. எதுக்கு எடுத்தாலும் ஹைப்ரிட் ஹைப்ரிட் நட்டு தள்ளுறாங்க. அதனால் அதெல்லாம் தவிர்க்கணும். இந்த மாதிரி நாட்டு ரகங்களை பராமரிக்கணும், பாதுகாக்கணும். ஓகேங்களா? விதைகள் வேணுன்றவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அனுப்பி வைக்கலாம். எல்லாமே ஃப்ரீ தான். மரமாகவே ஆகிட்டுக்குது இப்போ. எப்படி இருக்குது மரம்? சொரக்காய் மரமாகவே ஆயிடுச்சு.
ஹாய் நண்பர்களே, நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்? பாம்பு பிடிக்க வந்திருக்கோம். இது ஒரு வகையான பாம்பு. இது வந்து மலம்பாம்பு. உங்களுக்கு ஜார பாம்பு காட்டுறோம். இங்கே இதுதான் ஜாரை பாம்பு. இது வந்து குதிரை சாட்டு பாம்புன்னு சொல்லுவாங்க. குதிரை மாதிரி இருக்கும். இங்கே ஒரு பாம்பு நிற்கிது பாரு. இது என்ன பாம்பு? கூறுகெட்ட கோழியை என்ன குறு குறுன்னு பார்க்குற? ம் இங்கே ஒரு பாம்பு படுத்துருக்கு. சீரக சம்பா நெல் எவ்வளோ விற்கலாம் சொல்லுங்கள் ஒரு மூட்டை. விவசாய நண்பர்கள் யாராவது இருக்காங்களா நம்ம லைவில்? சீரக சம்பா நெல் ஒரு கேஜி எவ்வளோ போகுது கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் சீரக சம்பா. சும்மா அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு அழகாக இருக்குது மரத்து நிழல்ல. யார் அது லைவில் இருக்கிறது? பேர் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமாண்டு கரஹ. ரெண்டு நண்பர்கள் வந்திருக்காரு. நல்ல நிழல். தருமபுரியில் கிட்டத்தட்ட நூற்றி பத்து டிகிரி அடிக்குது. செம்ம வெயில் வச்சு காட்டு காட்டுன்னு காட்டுது. அப்படியே மரத்து நிழலை பார்த்து ஒதுக்கு பரமாக உட்காந்துட வேண்டியது.